உடல் காக்னிட்டிவ், அதாவது அறிவாற்றல் அல்லது உணர்ச்சி புறக்கணிப்பை அனுபவிக்கிற குழந்தைகள், இது பொதுவா அவங்க அம்மா உடம்பு சரியில்லாம இருந்தாலோ இல்ல அவங்க அப்பா வேலையில பிஸியா இருந்தாலோ அந்த குழந்தைங்க ஒரு விதமான ஆங்ஸைட்டியை ஃபேஸ் பண்றாங்க. இதோட விளைவு அவங்க உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை உருவாக்குது. இதே மாதிரி நிறைய முறை நடந்தா இது அவங்களோட மூளை வளர்ச்சியை பாதிக்கும். இது எதிர்காலத்துல அவங்க வாழ்க்கைக்கு தேவையான எமோஷனல் அண்ட் காக்னிட்டிவ் வெல்பீயிங்க அடக்கிடுது. இது டேனியல் ருக்காரியானுவோட நிஜ வாழ்க்கை சம்பவம். அவரு ரொமானியன் ஆர்ஃபனேஜ்ல தான் தன்னோட பெரும்பாலான குழந்தை பருவ காலத்தை கழிச்சாரு. அவரோட வாழ்க்கை புறக்கணிப்பு ஏற்படுத்துற முழு தாக்கத்தை காட்டுது. 1966ல ருமேனியாவோட அப்போதைய தலைவரான நிக்கோலை சாசெஸ்கோ தன்னோட நாட்டை உலக அதிகார மையமாக மாத்தணும்னு விரும்பி நாட்டோட மக்கள் தொகையை அதிகரிக்க சட்டங்களை கொண்டு வந்தப்பதான் இந்த கதை ஆரம்பிச்சுது. கருக்கலைப்பு மற்றும் கருத்தடை எல்லாமே சட்ட விரோதமானதுன்னு அறிவிச்சாங்க. இதோட விளைவு பிறப்பு விகிதம் ரொம்ப சீக்கிரமா அதிகரிச்சுது. ஆனா பல ஏழை குடும்பங்கள் தங்களோட குழந்தைகளை கவனிச்சுக்க முடியல. டேனியலும் அவரை மாதிரி 500,000 குழந்தைங்க வேற வழி இல்லாம அந்த நாடு நடத்துற இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு அனுப்பப்பட்டாங்க. அந்த மெஜாரிட்டியான ஆர்ஃபனேஜ்ல பொம்மைகள், புத்தகம் அப்படின்னு குழந்தைங்களோட அறிவு வளர்ச்சிக்கு தூண்டுற எதுவுமே இருக்காது. நிறைய குழந்தைங்க அந்த வெறுமையான சீலிங்க வெறிச்சு பார்த்த மாதிரி அடுத்த வேளை உணவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. மனிதர்களோட தொடுதல் இல்லாததால சில குழந்தைங்க தன்னோட தொட்டில முன்னும் பின்னும் ஆட்டுறது மூலமா சுய தூண்டுதல் உத்திகளை உருவாக்கிக்கிட்டாங்க. காக்னிட்டிவ் நெக்லெக்ட், அதாவது அறிவாற்றல் சார்ந்த புறக்கணிப்பினால IQ scores குறைவா இருக்கும். ஒரு மொழியை கத்துக்கிறதுல தாமதமாகும். அப்புறம் கிரியேட்டிவ் திங்கிங் குறைவா இருக்கும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு காரணம் நம்ம மூளையில உருவாக்கப்படுற கனெக்ஷன்ஸ்க்கு புது புது அனுபவமும் தூண்டுதலும் தான் காரணம். சரியான அனுபவத்துக்கான வாய்ப்புகள் குழந்தையோட மொத வருஷத்துல அமையலனா மொத வருஷத்துலதான் குழந்தைங்களோட மூளை ரொம்ப வேகமா வளரும். அதுக்கான சூழலே கிடைக்காதப்போ எதிர்காலத்துக்கு உகந்த லேர்னிங்கை கத்துக்கிறதுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை உருவாக்க முடியாது. அதனால அவங்க வாழ்க்கையவே இழக்கிறாங்க. டேனியல் 400க்கும் மேற்பட்ட குழந்தைங்களோட தான் வாழ்ந்தாரு. குழந்தைங்களோட பெட்ரூம்ஸ் எப்பவாச்சுதான் சுத்தம் செய்வாங்க. குழந்தைங்களோட சாப்பாடு பெரும்பாலும் வேக வச்ச முட்டைக்கோஸ் தான். அதையும் சில முறை அங்க வேலை செய்யற ஸ்டாஃப் திருடி சாப்பிட்டுருவாங்க. சில சூப்பர்வைசர்ஸ் வன்முறை பயன்படுத்தி தான் குழந்தைங்களை கண்ட்ரோல் பண்ணாங்க. சில சூப்பர்வைசர்ஸ் பெரிய குழந்தைங்களை ஏவி விட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி டேனியலை அடிக்கவும் அவமானப்படுத்தவும் செஞ்சாங்க. உடல் ரீதியான புறக்கணிப்பு அப்புறம் அடிப்படை ஊட்டச்சத்து குறைபாட்டோட விளைவால பெரும்பாலான குழந்தைங்க வளர்ச்சி குன்றிய நிலையில அவதிப்பட்டாங்க. மருத்துவ பொருட்களை திரும்பவும் பயன்படுத்தினதோட விளைவு சில குழந்தைகளுக்கு HIV, hepatitis B நோயால பாதிக்கப்பட்டாங்க. உடல் ரீதியா துன்புறுத்தியதால கடுமையான சிராய்ப்பு கூடவே மத்த காயங்களையும் உருவாக்குனது.
ஓவர் ஒர்க் பண்ற ஒழுங்கான ட்ரைனிங் இல்லாத ஸ்டாஃப் அழுகிற குழந்தைங்களை எப்பவுமே அமைதிப்படுத்தினதே இல்ல. உண்மையிலே அங்க இருந்த ஸ்டாஃப்ஸ் டேனியல் கிட்ட கொஞ்ச நேரம் கூட அவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணதில்ல. சில குழந்தைங்களை அவங்க கவலையோட சேர்த்து மொத்தமா தனிமையில விட்டுட்டாங்க. மத்த குழந்தைங்க தங்களோட உணர்வுகளை அவங்கள பாதுகாக்க வேண்டிய ஸ்டாஃப் கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க இன்னும் காயப்படுத்துவாங்க அப்படிங்கிற பயத்தினால. Emotional neglect and anxiety adrenaline அப்புறம் கார்டிசோல் அப்படிங்கிற மன அழுத்த ஹார்மோன்களை அதிகமா உற்பத்தி செய்ய வழிவகுத்தது. இது மூளையோட வளர்ச்சிக்கு விஷம் மாதிரி. ஆனா இந்த அனுபவம் லவ் அப்புறம் ஹியூமன் ரிலேஷன்ஷிப் பத்தி குழந்தைங்களோட புரிதலை மொத்தமா சிதைச்சிடுச்சு. இதனால இந்த குழந்தைங்க யாரையும் நம்ப கூடாது அப்படின்னு கத்துக்கிட்டாங்க. அதோட விளைவு டிப்ரெஷன், இன்சோமேனியா அண்ட் சோசியல் ஆங்ஸைட்டினால அவதிப்பட்டாங்க. கடைசியா சாசேஸ்கோ ஆட்சியை தூக்கி எறியப்பட்டதும் ஆர்ஃபனேஜோட நிலைமைய டிவியில காட்டுனதும் உலகெங்கும் இருக்கிற நிறைய ஆராய்ச்சியாளர்கள் அந்த பேர் வைக்காத குழந்தைங்களை ஆய்வு செய்ய வந்தாங்க. MRI scans மூலமா சில குழந்தைகளோட மூளையின் எடை குறைவா இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த ரிசர்ச்சோட ரிசல்ட்ஸ் ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்த சொன்னது. அதாவது குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ஊட்டச்சத்து மட்டும் போதாது, ஹியூமன் கான்டாக்டும் முக்கியம் அப்படின்னு உறுதிப்படுத்துச்சு. இந்த குழந்தைங்களுக்கு உதவ நிறைய குழந்தைங்களை வெளிநாட்டு குடும்பத்துக்கு தத்து கொடுத்தாங்க. ஆனா தத்தெடுத்ததுக்கு அப்புறம் கூட நிறைய குழந்தைங்களால அவங்க புது பெற்றோர்கள் கூட ஒரு அன்பான பிணைப்பை உருவாக்கிக்க முடியல. இது அட்டாச்மெண்ட் தியரியோட ஒத்துப்போச்சு. அட்டாச்மெண்ட் தியரி பிரகாரம் ஒரு குழந்தை மொத வருஷத்துல அட்லீஸ்ட் ஒரு பிரைமரி கேர்கிவர் கிட்டையாவது ஒரு அன்பான பிணைப்பை உருவாக்கி இருக்கணும். டேனியலுக்கு இந்த வகையில புது குடும்பம் நல்லா அமைஞ்சதுல அவன் லக்கி. அவரு டிராமா அண்ட் ஆங்ஸைட்டியை அனுபவிச்ச போது கூட யூனிவர்சிட்டி education படிச்சாரு. அப்புறம் அவருக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கிக்கிட்டாரு. அப்புறம் புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளுக்காக ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் உருவாக்கினாரு. நீங்க ஒரு அன்பான சூழல்ல வளர்ந்திருந்தா உங்களை உண்மையிலேயே திரும்பவும் சொல்றேன், உண்மையிலேயே நீங்க அதிர்ஷ்டசாலின்னு நினைச்சுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி ஏதாச்சும் புறக்கணிப்பை அனுபவிச்சிருந்தா அது உங்களோட தவறு இல்ல, உங்க பெற்றோரோட தவறும் கூட இல்ல அப்படிங்கிற எண்ணத்தை உள்வாங்க முயற்சி பண்ணுங்க. நீங்க எப்பவாச்சும் புறக்கணிப்பை அனுபவிச்சிருந்தா அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறத கீழே டெஸ்கிரிப்ஷன்ஸ்ல இருக்கிற விளக்கங்களை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. அதுல ஒரு வழி உங்களோட புறக்கணிப்பு அனுபவத்தையும் அதோட விளைவு இன்னைக்கு உங்களை எப்படி பாதிக்குது அப்படிங்கிற உங்களோட எண்ணத்தை ஷேர் பண்றதுதான்.
Sprouts videos எல்லாமே கிரியேட்டிவ் காமன் லைசன்ஸ்ல இருக்கு. அப்படின்னா டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த வீடியோ கிளாஸ் ரூம்லையும் ஆன்லைன் வகுப்புலையும் பயன்படுத்தி ப்ராஜெக்ட்ஸை உருவாக்கலாம். ஆயிரக்கணக்கான பேர் இதை பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கவும் இந்த வீடியோவை பேக்ரவுண்ட் மியூசிக் அப்புறம் எந்த ஆட்ஸும் இல்லாம டவுன்லோட் பண்ண எங்களோட வெப்சைட்ல செக் பண்ணுங்க. இல்லைன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சா, கல்வியில ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சா கீழே இருக்கிற patreon.com sprouts check பண்ணி பாருங்க. நன்றி.